Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க டிப்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் எலி அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கா? எலி தொல்லையை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியலையா? ஒரு எலி வீட்டில் இருந்தால் போதுங்க, ஒரே மாதத்தில் 10 குட்டி போட்டு அப்படியே குடும்பத்தையே பெருக்கிடும். ஒரு எலி தானே நம்ம அசால்ட்டாக இருப்போம். மிக்சி, வாஷிங் மிஷின், கிரைண்டர் ஒயரெல்லாம் கடிச்சு வச்சிரும். சோஃபாக்குள்ளே ஓட்டை போட்டு உள்ளே போய் குடியிருக்க ஆரம்பிச்சிரும். நமக்கு பிடிச்ச துணிகள் எல்லாத்தையும் கிழிச்சு வச்சிரும், பேகை கிழிச்சு வச்சிரும். சரி, எலி தொல்லையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாமளும் என்ன பண்ணுவோம்? எலிப்பொறி வைப்போம், அப்படி இல்லைன்னா எலி மருந்து வைப்போம். கடைகளில் எலி மேட்டுன்னு சொல்லிட்டு விற்கிறாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைப்போங்க. அதுக்கு பக்கத்தில் கூட அந்த எலி போகாதுங்க. நமக்கே டெகால்ட்டி கொடுத்துட்டு ஓட ஆரம்பிச்சிரும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எலி தொல்லையை கண்ட்ரோல் பண்ணணும், அதே சமயம் ஆயுசுக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே எலி வராமல் இருக்கிறதுக்கு இந்த வீடியோவில் சூப்பரான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லி பார்த்தாலாம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே தான் நம்ம செய்ய போகிறோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை மாத்திரை வந்து நான் எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேராசிட்டமல் டேப்லெட் வந்து எடுத்துருக்கேங்க. உங்ககிட்ட எக்ஸ்பைரி ஆன மாத்திரை ஏதாவது இருந்துச்சுன்னா எந்த மாத்திரையாக இருந்தாலும் அரை மாத்திரை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. மாத்திரையை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெள்ளை கலர் சுகர் வந்து சேர்க்காதீங்க, ஒயிட் சுகர் வந்து சேர்க்காதீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிக்கும் போது நமக்கு லிக்விட் பதத்தில் வராதுங்க. இப்போ அதில் இருக்கக்கூடிய மிளகுத்தூள் எல்லாத்தையுமே மாத்திரை எல்லாத்தையும் கலந்து சப்பாத்தி மாவு பதத்தில் நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போது இந்த மாவை சின்ன சின்ன பாலாக உருட்டி உருட்டி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் நம்ம நாட்டு சக்கரை, கோதுமை மாவுலாம் கலந்துருக்கோங்க. அதோட வாசனை பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்றதுக்கு எலி வரும். இதை சாப்பிட்டு முடித்த உடனே இதில் நம்ம மிளகுத்தூள் கலந்துருக்கோம் இல்லையா, அதோட காரத்தன்மை தாங்காமல் எலி வந்து தண்ணியை தேடி ஓடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம பேராசிட்டமல் டேப்லெட் வந்து கலந்துருக்கோங்க. எலியோட சைஸுக்கு அரை டேப்லெட் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அதனால் அதுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் ஏற்படும். வயிறு உபசமாகும், அப்படி இல்லைன்னா உடம்பு டீஹைட்ரேட் ஆகும். உடனே தண்ணியை தேடி ஓடுங்க. நீங்கள் வேணால் நெக்ஸ்ட் டே செக் பண்ணி பாருங்கள், நம்ம வீட்டில் எலி இருக்கா இல்லையா. ஒரு வாழைப்பழத்தை அப்படியே நீங்கள் ஹாலில் வச்சுட்டீங்க அப்படின்னா எலி இருந்துச்சுன்னா அதை போய் கடிச்சிருக்கும். எலி இல்லை நம்ம வீட்டை விட்டு வெளியே ஓடி போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து எந்த ஒரு டேமேஜும் இருக்காதுங்க பழத்தில். அதை வச்சு நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். இந்த டிப்பை நீங்கள் எப்போவுமே நைட் டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எலி நடமாட்டம் எந்தெந்த ரூம்லலாம் இருக்கோ அந்தந்த ரூமில் இந்த மாதிரி ஒரு 4-5 உருண்டைகளை போட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் வந்து இந்த உருண்டைகளை எடுத்து வெளியில் போட்டுருங்க. வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா எடுத்து வாயில் போடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நைட் டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எழுந்து எடுத்து போட்டுருங்க. இதை விட சிம்பிளான டிப் ஒன்று சொல்லவா? இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துருக்கேங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, சில ஊர்களில் பார்த்திங்கன்னா உடச்சக்கடலைன்னு சொல்லுவாங்க. நம்ம சட்னி செய்வோம் இல்லையா, தேங்காய் சட்னியோட சேர்ப்போம் இல்லையா, அந்த கடலை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இந்த உடச்சக்கடலை இல்லை அப்படின்னா நீங்கள் வேர்க்கடலை கூட எடுத்துக்கலாங்க. அதுவுமே எலிக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது இதை லைட்டாக நம்ம தட்டி பவுடர் ஃபார்மில் எடுத்துக்கலாங்க. ஒரு துணிகளை வச்சு தட்டினீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே அதை வந்து தட்டி முடிச்சிடலாம். இப்போ நம்ம குவான்டிட்டி கம்மியாக எடுத்துருக்கிறதுனால மிக்சி ஜாரில் போட்டு நம்மளால் பொடி பண்ண முடியாது.
இதுவே குவான்டிட்டி அதிகமாக இருக்கும் போது நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அப்படிங்கும் போது இந்த மாதிரி இடிகளை வச்சு தட்டினீங்கனாவே அது நல்லா பவுடர் ஃபார்முக்கு மாறிடுங்க. இந்த மாதிரி தட்டும் போது இதோட வாசனை பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். தட்டும் போதே நமக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இந்த மாதிரி பருப்பு ஐட்டம்லாம் எலிக்கு ரொம்ப பிடிக்குங்க. நிலக்கடலை, இந்த உடச்ச கடலை, நம்ம வீட்டில் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எலியை அதுக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்களை வச்சு நம்ம விரட்டி அடிக்க போகிறோம். அதுதாங்க கான்செப்ட். இப்போ எல்லார் வீட்லேயுமே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே இருக்குங்க. இதுக்குன்னு நம்ம தனியாக போய் கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களில் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பவுடர் ஃபார்மில் மாற்றியாச்சு. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இது கூட என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட வினிகர் இருந்ததுன்னா ஒரு மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எலுமிச்சம் ஜூஸ், அதாவது எலுமிச்சம்பழ சாறு இருந்ததுன்னா ஒரு அரை பழத்தை கட் பண்ணி அதில் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நம்ம எவ்வளோ பொருட்கள் எடுத்துருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜூஸ் சேருங்க. இல்லைன்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே லிக்விட் மாதிரி மாறிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லைங்க. இது ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக சப்பாத்தி மாவு பதத்தில் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு லிக்விட் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதில் நம்ம வந்து பேக்கிங் சோடாவும் வினிகர், அதாவது எலுமிச்சை சாறும் வந்து சேர்த்துருக்கோம். இது ரெண்டும் சேரும் போது நமக்கு ஒரு கெமிக்கல் மாதிரி ஒர்க் ஆகுங்க. இதை எலி வந்து சாப்பிடும் போது அது வயிறு பார்த்திங்கன்னா உப்பசமாகும். கெமிக்கல் வயிறுக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக அதுக்கு உப்பசமாகும். தண்ணியை தேடி கண்டிப்பாக எலி ஓடுங்க. இப்போது இந்த பவுலை அப்படியே கொண்டு போய் வச்சுட்டு இதில் 4-5 பொட்டுக்கடலையை இந்த மாதிரி தூவி விட்டுட்டிங்க அப்படின்னா எலி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். பொட்டுக்கடலையை சாப்பிடும் போது இந்த கேக்கையும் சாப்பிட்றோம். இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா 200 milli, 400 milli, 500 milli, 700 milli, 750, 800, 1 litre, above 1 litre எவ்வளோ கேட்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பாட்டிலில் ஃபில் பண்ணி தான் அனுப்பிச்சிட்ருக்கோம். உங்களோட தேவைக்கு ஏற்ப நாங்கள் பாட்டில் வந்து வச்சுருக்கோம். ஒவ்வொரு வாரமும் ஃப்ரெஷ்ஷான மூலிகைகளை பறித்து ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறோங்க. மொத்தமாலாம் ரெடி பண்ணி சேல் பண்ணலை, ஒவ்வொரு வாரமும் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறோம். இந்த பாட்டிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெட்டிவேர், மிளகு, கிராம்பு அப்படின்னு சொல்லிட்டு 3 பொருட்களை சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு நாங்கள் வந்து அனுப்புகிறோம். ஸோ இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா 100% நேச்சுரல், 29 ஹெர்பல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதில் எந்த ஒரு கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணலை. ஸோ சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது இருக்காது. அதே போலவே சீகக்காயும் ரெடி பண்ணியிருக்கோங்க. இது ஹேர் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சீகக்காயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். 24 ஹெர்பல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுமே காம்போ ஆஃபர் இப்போ நம்ம கிட்ட போயிட்டுருக்கு. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள்.
இன்னொரு ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 4-5 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இது எலித்தொல்லைக்குன்னு மட்டும் இல்லைங்க, கரப்பாம்பூச்சி பள்ளி தொந்தரவுமே சூப்பராக கண்ட்ரோல் ஆகுங்க. இப்போ அந்த கிராம்பை வச்சு நல்லா இடிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் பவுடர் ஃபார்மில் மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிராம்போட ஸ்மெல் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
மூலிகைத்தன்மை தான் உடையது. அதனால் நமக்கு இதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இதை நல்லா முடி போட்டுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் எலி தொந்தரவு, பல்லி தொந்தரவு, கரப்பாம்பூச்சி தொந்தரவு இருக்கோ அந்த இடத்துல கட்டி தொங்க விட்டுருங்க. ஜன்னலில் கட்டி தொங்க விட்டுட்டிங்க அப்படின்னா இதோட வாசனை தாங்க முடியாமல் பூச்சிகள் எல்லாமே வெளியில் ஓடி போயிடும், எலியும் வெளியில் ஓடி போயிடும். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் மட்டும் இருந்தால் போதுங்க. எலி தொந்தரவு, கரப்பாம்பூச்சி தொந்தரவு, பல்லி தொந்தரவு எல்லாத்தையும் ஈஸியாகவே கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்போது இடிகளில் ஒரு 4-5 பல்லு பூண்டை சேர்த்து நல்லா நசுக்கி எடுத்துக்கிறேன். ரொம்ப பேஸ்ட் ஆகணும்லாம் அவசியம் இல்லைங்க. பூண்டு 2-3 நசுங்கி நமக்கு சாறு மட்டும் கிடைச்சா போதுங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த பதத்தில் நீங்கள் நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த நசுக்கி வச்சுருக்க பூண்டை வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு பவுலில் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி வந்து எடுத்துருக்காங்க. இப்போது இந்த பூண்டை வந்து அதில் சேர்த்துக்கலாம். வெது வெதுப்பான தண்ணியில் பூண்டை சேர்க்கும் போது அதோட நெடி வந்து கொஞ்சம் நிறைய தான் இருக்கும். பச்சை தண்ணியில் சேர்க்கறத விட கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் சேர்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாகவே சாறு இறங்குங்க. இப்போது இது கூட இன்னொரு பொருள் வந்து நான் சேர்க்க போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட்டால் தாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டெட்டாலை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த டெட்டாலோட ஸ்மெல், பூண்டோட ஸ்மெல்லாம் ஒன்றா சேரும் போது எலிக்கு வந்து ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு பால் வந்து சேர்க்க போகிறோம். பால்னு சொன்ன உடனே நீங்கள் பசும்பால்னு நினச்சிக்காதீங்க, அது வேற ஒரு பால். வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதில் டெட்டாலை சேர்க்கும் போது தண்ணியோட கலர் ஃபுல்லாகவே நமக்கு ஒயிட் ஆகிடுங்க. இப்போ நெடி வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படும். அவ்வளோதான். இது ஃபுல்லாகவே கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இலை வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருக்கம் இலை தாங்க. சாலையோரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எருக்கஞ்செடி முளைச்சி கிடக்கும். விநாயகருக்கு பூ கட்டி போடுவாங்க இல்லையா, அந்த இலை தாங்க. இந்த இலை உங்களுக்கு தெரியல அப்படின்னா இலையோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். அதை வச்சு ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த இலையை கட் பண்ணிட்டு வந்து இந்த இலையை கட் பண்ணும் போதே உங்களுக்கு அதுலேருந்து பால் வருங்க. அந்த பால் கண்ணில் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இலையை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அந்த சுடுதண்ணி நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, பூண்டு டெட்டால்லாம் கலந்து அதுக்குள்ளே நம்ம போட்டு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் இது நல்லாவே ஊறட்டும். அந்த பால் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து மிக்ஸ் ஆகட்டுங்க. இப்போது இந்த தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாட்டர் பாட்டில் மூடியில் நீங்கள் ஓட்டை போட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய குழந்தையோட புட்டி பாட்டில் நிறைய இருந்துச்சு. அதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்திட்டு இருந்தேன். இப்போ இந்த பாட்டிலை இந்த தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. இதுவும் ஸ்ப்ரே பாட்டில் மாதிரியே நமக்கு இருக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த மாதிரி பாட்டிலெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம காஃபியோ அல்லது டீயோ ஃபில்டர் பண்ணுற ஃபில்டரை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சமையலுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஃபில்டர் வச்சுக்கோங்க. இப்போது இதை வந்து உங்கள் வீட்டில் எலி தொல்லை எங்கே இருக்கோ, கரப்பாம்பூச்சி தொந்தரவு எங்கே இருக்கோ, பல்லி தொந்தரவு எங்கே இருக்கோ அந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக கிச்சனில், பாத்ரூமில், சிங்க்குக்கு அடியில், நம்ம சிலிண்டர் வைப்போம் இல்லையா அந்த இடங்களில், பீரோ சந்தில், இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா பல்லி தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. கிச்சனோட செல்ஃபில் எந்தெந்த இடங்கள்ல அதிகமாக இருக்கோ கரப்பாம்பூச்சி தொந்தரவுலாம் அங்கெல்லாம் நீங்கள் தாராளமாக ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இதுலேருந்து உங்களுக்கு எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராதுங்க. ஏன்னா இதில் நம்ம டெட்டால் கலந்துருக்கிறதுனால டெட்டாலோட ஸ்மெல் நமக்கு நிறைய வரும். இப்போ இந்த டெட்டாலோட ஸ்மெல்லுக்கு பூச்சி தொந்தரவும் இருக்காது, அதே சமயம் எலி தொந்தரவும் உங்களுக்கு இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் வீடியோவும் பார்த்தீங்கன்னா எலி தொந்தரவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். எலிக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இதை தான் மேக்ஸிமம் பிடிச்சி இழுக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது வெளியே வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டெய்லி ஒன்று ஒன்று காணா போயிடும். அந்த பிடிச்ச பொருட்களை வச்சு நம்ம எலியை துரத்தி அடிக்க போகிறோங்க. அதுதான் விஷயம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் தக்காளி அப்படி இல்லைன்னா பொட்டேட்டோ கூட எடுத்துக்கலாம். இதில் நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு வெங்காயத்தை தோலோட குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரோட சேர்த்துக்க போகிறேன். இப்போ தோல்லாம் ரிமூவ் பண்ணணும்லாம் அவசியம் இல்லைங்க. இப்போது இதை ஃபுல்லாகவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு வெங்காயம் அப்படியே நான் வச்சுருக்கேங்க. தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி நான் வச்சுக்க போகிறேன். அவ்வளோதாங்க விஷயம். நாம் எலி பொரியோ எலி மேட்டோ எலி மருந்தோ வச்சோம்னா கூட கண்டிப்பாக எலி சிக்காதுங்க. ஆனால் இந்த மெத்தடுக்கு கண்டிப்பாக எலி வந்து சீக்கிரம் நம்ம வீட்டை விட்டு வெளியில் துரத்திடலாம். இப்போ இதை ஃபுல்லாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நீங்கள் காசு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எலி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை, பல்லி தொந்தரவை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போது இந்த வெங்காய பேஸ்ட்டை நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்துக்கு மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. என்னடா வெங்காய பேஸ்ட்டை வெங்காயத்துக்கு மேலே அப்ளை பண்ணுறது தானே அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ரெண்டுமே வெங்காயம் தானே, அதுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சா போதாதா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, நம்ம இன்னொரு விஷயம் வந்து இதில் செய்ய போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெங்காயத்தை ஒரு 4-5 பீஸாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாகவே ஊற்றி விட்டுருங்க. இப்போது இந்த பேஸ்ட்டில் ஒன்று நம்ம கலக்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போது உங்கள் வீட்டில் எக்ஸ்பைரியான டேப்லெட் இருக்கா? பேதி மாத்திரை, பேராசிட்டமல், பல்லுவலி மாத்திரை, வயிறு வலி மாத்திரை, கால் வலி மாத்திரை, எந்த மாத்திரையாக இருந்தாலும் சரிங்க, எக்ஸ்பைரியான டேப்லெட் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு அரை டேப்லெட் எடுத்து நல்லா பவுடர் மாதிரி மாற்றிக்கோங்க. இப்போது அந்த பவுடரை இந்த வெங்காயத்துக்கு மேலே ஃபுல்லாகவே தூவி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம தூவி விட்டுட்டு அப்படியே நைட்டில் வச்சிட்டோம் அப்படின்னா இந்த வெங்காயத்தோட ஸ்மெல்லுக்கு எலி இதுக்கு பக்கத்தில் வந்து சாப்பிட ஆரம்பிக்குங்க. அப்போது நம்ம தூவி இருக்கக்கூடிய அந்த மாத்திரையும் அதோட வயிற்றுக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக அதுக்கு வயிறு தொந்தரவு ஏற்படும். நம்ம வீட்டை விட்டு கண்டிப்பாக வெளியில் தலை தெறிக்க ஓடுங்க, திரும்ப நம்ம வீட்டுக்கு வராது. ஏன்னா எலிக்கு ஞாபக சக்தியும் அதிகம், மோப்ப சக்தியும் அதிகம். அதனால் ஒரு முறை நம்ம வீட்டில் இந்த மாதிரி சாப்பிட்டு வெளியில் போனால் அந்த எலி திரும்ப வரவே வராதுங்க. இந்த டிப் 100% ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே நான் என் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்ல ரிசல்ட் கிடைச்சிது அப்படிங்கிறதுனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எலி தொந்தரவு இருந்தால் கண்ட்ரோல் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எலி தொந்தரவு, கரப்பாம்பூச்சி தொந்தரவு, பல்லி தொந்தரவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேங்க. இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பொருள் உங்கள் வீட்டில் ஈஸியாக கிடைக்குமோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எலி கண்ட்ரோல் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் எறும்பு தொந்தரவு எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, கரப்பாம்பூச்சி தொந்தரவு எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்க டைமில் அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் Ramyas Tamil Tips subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப்ஸ் அந்த வீடியோவில் இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, take care friends.